எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும்.
இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியாக இடம்பெறவிருக்கின்றது.
இனிமேல் வரும் காலங்களில் நாங்கள் யார் என்பதை இந்த இலங்கை அரசுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் எடுத்து காட்ட வேண்டும்.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்துக்காக தான் வந்திருக்கிறோம். அதன்படி நான் இப்போ தற்போது நிற்கிற இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செம்மணி என்கிற இடத்துல தான் நிற்கிறோம். இப்போ செம்மணி என்கிற விடயம் தமிழ் மக்கள் மனதில் வந்து யாராலுமே மறக்க முடியாத இடமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து தற்போது இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்ச்சியாக சூடு பிடித்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் ஒரு மாதிரியான அகழ்வாய்வு தான் இடம்பெற்றிருந்தது. இந்த மாதிரியான அகழ்வாய்வில் மாத்திரம் பத்தொன்பது எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இங்கு தொடர்ச்சியான தோண்டுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்ட அழுத்தங்கள் போராட்டங்களின் அடிப்படையில் வந்து எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் இந்த தோண்டுதல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் தற்போது இந்த போராட்டம் மூன்று நாட்களுக்கு தொடரவிருக்கின்றது. அதாவது இன்றைய தினம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளுக்கு தொடர்ச்சியாக இந்த போராட்டம் இந்த இடத்தில் இடம்பெறவிருக்கின்றது. இந்த போராட்டம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இடம்பெறுவதுடன் கையெழுத்து போராட்டமும் இடம்பெறுகின்றது. எனவே இந்த வழியால் செல்லக்கூடியவர்கள் நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த போராட்டத்தில் உங்களுடைய நேரங்களை செலவிட்டு செல்லலாம் என்பது மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் திடீரென இந்த போராட்டம் இந்த இடத்தில் இன்றைய தினம் ஒழுங்கமைக்கப்பட்டதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீர்கள் என்றால், தற்போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் தற்போது இலங்கைக்கு வந்திருக்கின்ற நிலைமையில் யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இடத்தில் மீண்டும் இந்த போராட்டம் பெருமளவில் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் ஒரு சுழற்சி முறையிலான போராட்டம் இந்த இடத்தில் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அதே போல இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியாக இடம்பெறவிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் தற்போது வந்திருக்கின்ற நிலைமையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமையவிருக்கின்றது. எனவே நிச்சயமாக அவர் இந்த இடத்துக்கு வருகை தருவார் என்பதாகவும் நம்பப்படுகின்றது. வருகை தருகின்ற பட்சத்தில் இந்த ஆர்ப்பாட்டம்
செம்மணி மனித புதைகுழிக்கான சர்வதேச நீதி கோரி நடாத்தப்படும் அணையா விளக்கு போராட்டத்தில் இப்போது இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான ஒரு கவிதை ஒன்று
இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக சர்வதேச கண்காணிப்பாளர்களுடன் கூடியதாக இடம்பெற வேண்டும். அதேபோல இந்த செம்மணி மனித புதைகுழி விட விவகாரம் தொடர்பில் தமிழ் மக்களுக்கான உரிய தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை நிச்சயமாக அவரிடம் கொண்டு சேர்க்கின்ற நடவடிக்கைகளும் அதே நேரம் அதற்குரிய தீர்வுகளை எதிர்பார்த்துதான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி இந்த இடத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தடயம் வலையொலி தளம் சார்பாக தமிழ் மொழி அவர்கள் ஒரு கவிதை ஒன்றை இங்கே வழங்க இருக்கிறார்.
எனவே தமிழர்களாக நிச்சயம் நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்னவென்று சொல்லி சொன்னால், முடிந்தது உங்களால் முடிந்தது இந்த காணொலியை அனைவரிடம் பகிருங்கள், அல்லது இந்த போராட்டம் தொடர்பிலான செய்தியை உங்கள் முகநூல் பக்கங்களோ அல்லது வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்கும் அதே நேரம் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவித்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இடத்தில் இடம்பெறவிருக்கின்ற அந்த மாபெரும் எழுச்சி போராட்டத்துக்கு உங்களுடைய வருகையையும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள் இந்த ஆர்ப்பாட்ட குழுவினர். குறிப்பாக இங்கு பல்கலைக்கழக மாணவர்கள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள், அரசியல் தலைமைகள், அதே போல தமிழ் மக்கள் என்பதாக பல்வேறு தமிழ் மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த இடத்தில் பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. எனவே இந்த பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான போராட்டத்திற்கு எவ்வாறு தமிழ் மக்கள் ஆதரவுகளை கொடுத்து அதை பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றிகரமாக மாற்றினார்களோ அந்த ஒரு வகையிலான ஒரு போராட்டத்தை அதே நேரம் ஒரு ஆதரவை இந்த இடத்தில் வேண்டி நிற்கின்றார்கள். எனவே நிச்சயமாக உங்களுடைய ஆதரவுகளை வழங்குங்கள். அதே நேரம் இங்கே நேரடியாக செல்வோம், என்ன விடயங்கள் இடம்பெறுகின்ற என்பது தொடர்பிலும் பார்ப்போம். பாருங்கள்.
செம்மணி மனித புதைகுழிக்கான சர்வதேச நீதி கோரி உண்ணாவிரத போராட்டம் இங்கே ஆரம்பமாக இருக்கின்ற நிலையிலே தொடர்ந்து அந்த கையெழுத்து போராட்டமும் இடம்பெற இருக்கின்றமையால் இங்கே இந்த போராட்டத்திலே பங்கு கொள்கின்ற ஒவ்வொருவரும் உங்களுடைய கையொப்பங்களையும் வழங்கி அந்த கையெழு கையெழுத்து போராட்டத்தையும் வலுப்பெறச் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கலந்து கொள்கின்ற அனைவரும் தவறாமல் அந்த கையெழுத்து போராட்டத்திலும் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதினாறு வருடங்களாக எங்கள் இந்த உண்மைக்கு நீதிக்குமான தேடலை ஆரம்பித்து இன்று இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு ஊடாக எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்குதாரராக இங்கே நிற்கின்றோம். பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தலுக்கும் இராணுவ புலனாய்வாளர்களுடைய விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான இந்த நீதியை தேடி நாங்கள் நிற்கின்ற இந்த வேளையிலே ஏற்கனவே பல மாவட்டங்களில் பல மன மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டும் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுடைய இந்த தொடர்ச்சியான உண்மைக்கு நீதிக்குமான எங்களுடைய உயிர்களுக்கும் மேலான எங்களுடைய உறவுகளை தேடுகின்ற இந்த வேளையிலே இலங்கை அரசிடம் நாங்கள் பல முறை பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். பல இலங்கை அரசுக்கு எதிராக பல போராட்டங்களை செய்து முடித்திருந்தோம். ஆனால் இலங்கை அரசும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒருபோதும் நீதியை வழங்காது என்பது உறுதியாக நாங்கள் இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். அதன்படிதான் அதற்காகவே தான் நாங்கள் சர்வதேசத்திடம் நீதி கேட்டு நிற்கின்றோம். முப்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமக்கான நீதியை எமக்கு சர்வதேசம்தான் பெற்றுத்தர வேண்டும் என்ற உரிமை குரலோடு அந்த இடத்திலே நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதை தவிர நாங்கள் இங்கிருந்தும் எங்களுடைய அறிக்கை மூலம் ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கும் நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன படுகொலை என்பதை உறுதிப்படுத்தி நிற்க வேண்டும். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்பதை சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அவர்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கணவன்மார்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய இனம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகவே தான் நாங்கள் இன்று இந்த இடத்திலே எல்லோருமாக ஒன்று கூடி இந்த அணையா விளக்கு போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி இங்கே வருகை தருகின்ற போது அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான நீதியை சர்வதேசத்தினூடாக அவர் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அணையா விளக்கு போராட்டம் இந்த இடத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் ஊடாக எங்களுக்கான நீதி சர்வதேச வர வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றோம். எங்களுடைய ஒரு யுகம் அளிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கை அரச தரப்பு படைகளாலும் இலங்கை ஆட்சியாளர்களாலும். இந்த இப்போது புதிய ஆட்சி என்று சொல்லி, புதிய அரசாங்கம் என்று சொல்லி எங்களுடைய மக்கள் பேதிரிகளாக ஏதிரிகளாக வாக்களித்து அவர்களை இந்த ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையில் நடக்க போறது அதுவல்ல. எமக்கு இந்த ஆட்சியினூடாக ஒருபோதும் தீர்வு கிடைக்காது என்பதை எங்களுடைய உறவுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வரும் காலங்களில் நாங்கள் யார் என்பதை இந்த இலங்கை அரசுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் எடுத்து காட்ட வேண்டும். உலகம் பூராவும் எங்களுடைய மொழி பேசப்பட வேண்டும். எங்களுடைய குரலுக்காக அந்தந்த நாடுகளிலே அங்கே குரல்கள் ஒலிக்கப்பட வேண்டும். எங்களுக்கான நீதியை அவர்கள் பெற்றுத்தர முன்வர வேண்டும். அதுக்காக இங்கே வாழுகின்ற பாதிக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் ஒன்று கூடி எம் இனம் அழிக்கப்பட்டது என்பதை சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டும் முகமாக வருகின்ற இந்த இரு நாட்களிலும் இன்னும் பெரும் அளவாக, பெரும் திரளாக, ஒரு எழுச்சி போராட்டமாக, ஒரு தீப்பொறி போராட்டமாக இது அமைய வேண்டும் என்பதை கூறி நான் பாதிக்கப்பட்ட ஒரு தாயாக இந்த இடத்திலே நின்று உங்களிடம் வேண்டிக் கொள்வது, உண்மைக்கும் நீதிக்குமான எங்களது இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவு என்றென்றும் இருக்க வேண்டும். எமக்கான இந்த தூர நோக்கு பயணம் எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தாய்மாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது பயணிக்க வேண்டும். இது தொடர் போராட்டமாக அமைய வேண்டும். இந்த அணையாவிளக்கு போராட்டத்தை இன்றுடன் நாளை உடன் நாளை மறுதினத்துடன் நீங்கள் அணைத்து போகக்கூடாது. எங்களுக்கு ஆதரவாக இந்த தீப்பொறி போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.